ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, அருமையான நிகழ்ச்சி. உங்கள்கிட்ட நான் ஒரு சின்ன கொஸ்டின் கேட்குறேன். இதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இதனால நமக்கு என்ன பயன் இருக்கு? இதுல என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இப்ப நம்ம ஒரு மூணு மூணு ரவுண்டா வந்து ஒரு போட்டி நடத்தணும். இந்த போட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லாமே நான் பார்த்த அளவுல சுவாரஸ்யமா எல்லாருடைய கவனமுமே எங்கேயுமே சிதறாம, இல்லாட்டி ஒரு பேச்சு எடுத்துக்கிட்டா ஒவ்வொருத்தரும் அங்கிட்டு நினைஞ்சுக்கிட்டு இங்கிட்டு நினைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா எல்லாருடைய கவனமுமே எங்க இருந்துச்சு? இங்க பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ரவுண்ட்ஸுடைய தான் இருந்துச்சு. இதுல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஐக்யூ நம்ம தெரிஞ்சுக்கிறது. உதாரணத்துக்கு ஒவ்வொரு க- தலைப்பு வந்து கொடுத்தாங்க. டிரான்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட்ல நமக்கு என்ன நன்மைகள் இருக்கு, என்ன தீமைகள் இருக்கு. டிரான்ஸ்போர்ட்னால இலியா சொன்ன மாதிரி அதை நம்ம டிராவல் பண்றதுக்கு, நம்மளுடைய நேரத்தை குறைக்கிறதுக்கு இதனால உதவுது. இதனால தீமைகள் என்னென்ன இருக்கு? இன்டர்நெட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு. அப்ப டக்குன்னு நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு வார்த்தையை கொடுத்து நம்மளுடைய திறன் எப்படி இருக்கு, நம்ம எவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளோ கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம ஒரு சின்ன ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சு நம்மளுடைய திறமைகளை தேர்ந்தெடுக்க முடியும். விஷயங்கள் இது இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு காம்படிஷன் மாதிரி நடத்தணும். எல்லாருமே இதில் எல்லாமே இதில் கலந்துக்கிட்டீங்க. கலந்துக்கிட்டு ஒரு சி- ஒரு சின்ன பேப்பர் துண்டு, அப்போ நீங்கள் ஸ்பாட்ல வச்சு பேசணும். இந்த தலைப்பு கொடுத்து நீங்கள் பேசணும். இதனுடைய நன்மைகள் என்ன, இதனுடைய தீமைகள் என்ன, எல்லாமே இப்போ சொன்னீங்க. பிளாஸ்டிக் பற்றி சொன்னீங்க, டிரான்ஸ்போர்ட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இன்டர்நெட்டு, இதெல்லாம் எல்லாத பற்றி நம்ம ஒரு தலைப்பு கொடுத்தோம். அந்த நிமிஷத்தில் வந்து நீங்கள் பேசுனீங்க. இது வந்து நம்ம எவ்வளோ கற்றுக்கிட்டோம், நம்ம இன்னும் எவ்வளோ கற்றுட்டு இருக்கோம், எல்லாமே நல்லா பேசுனீங்க. சில பேர் கொஞ்சம் அதை பற்றி தெரியல, ஆனால் நம்ம அதை என்ன கற்றுக்கணும் நம்ம நினைக்கணும். இப்போ ஒரு சின்ன சின்ன தலைப்புகள், ஒரு பொது மேடைக்கே நம்ம போகிறோம், ஒரு பொது மேடைக்கு ஒரு தலைப்பு கொடுத்து நம்ம பேசணும்னா பேசணும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம வளர்த்துக்கணும். நம்ம ஆ- நம்ம அறிவு வந்து ஆக்கப்பூர்வமாக நம்ம வளர்த்துக்கணும். பொது அறிவு மூலமா, கல்வியின் மூலமா. கல்வின்றது நமக்கு எப்படின்னா தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம போய் தோண்டிக்கிட்டே இருந்தாதான் அதை நோக்கி ஓட முடியும். ஒரு கா ஒரு ரேஸ் பந்தயத்துல ஒரு குதிரை எப்படி வேகமா ஓடுதோ அது மாதிரி நம்ம கல்வியை நோக்கி ஓடணும். புதிய விஷயங்களை ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப நம்ம எவ்வளவு தூரம் நம்ம இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு எக்ஸ்போ இது மாதிரி வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் வச்சிருக்கோம். ஒரு தலைப்பு கொடுத்து நீங்க பேசுனீங்க, நீங்க எவ்வளவு தூரம் அதை கத்துக்கிட்டீங்க. இப்போ பிளாஸ்டிக்னு இருக்கு, பிளாஸ்டிக்னால நன்மைகள் என்ன, நமக்கு உதவுது, நம்ம பொருட்களை வாங்கிட்டு போகிறதுக்கு அதனுடைய தீமைகள் என்ன, மண்ணை மக்கி நமக்கு எவ்வளோ பெரிய மண்ணினுடைய தரம் வாய்ந்தது, விவசாயம் பண்ண முடியாது, அதனுடைய பிளாஸ்டிக்னால விலங்குகள் உண்டு, உண்டு அதனுடைய தீமைகள் ஏற்படுது. அப்போ டக்கு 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 நம்ம எ- எவ்வளோ தூரம் நம்ம கற்றுக்கிட்டோமோ அவ்வளோ தூரம் நம்மளால பேச முடியும், அவ்வளோ தூரம் நம்மளால விளங்க முடியும். அதனால நம்ம எப்பயுமே வந்து அதிகமாக கற்றுக்கணும்னு நினைக்கணும். அதே மாதிரி சுயநம்பிக்கை, உன் மீது உன்னோட உன் உன் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் மட்டும்தான் மற்றவங்க உன்னை நம்புவாங்க. நீ நம்பிக்கை வைத்து இது என்னால் முடியும், நான் என்ன கொடுத்தாலும் அடிச்சிருவேன், என்ன கொடுத்தாலும் நான் பேசிடுவேன், என்ன கொடுத்தாலும் நம்ம சுயநம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த இதனுடைய வெற்றி பெற முடியும். முதல்ல நம்ம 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 நம்பிக்கையை நம்ம மனசுல நம்ம விதைச்சா மட்டும்தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், இந்த இதில் பயணிக்க முடியும். அது மாதிரி தான் இன்ஷா அல்லாஹ் எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து எப்படி போச்சுன்னே தெரியல, நல்லா போச்சு. உஸ்தாத் சொன்ன மாதிரி டாபிக்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. நீங்கள் அஞ்சு பேருமே எப்படி இதில் நமக்குள்ளே எப்படி கான்வெகேஷன்ஸ் கிடந்துச்சு, நீ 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 யோசி நீ யோசி நீ யோசி நீ என்ன சொல்கிறது, இதே மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்து நம்ம பதிலை தேடணும். அது மாதிரி ஒற்றுமையாக இருந்து கல்வியில் வந்து நம்ம சிறந்து விளங்கணும்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் நம்ம போகலாம். எவ்வளோ தூரன்றது இலக்குன்றது நம்ம ஓடி வச்சுக்கிட்டோம்னா, ஒரு ஆழமான பெரிய ஒரு ஆசையை நம்ம மனசில் விதைச்சுக்கிட்டோம்னா அதை நோக்கி ஓடணும். ஒரு குதிரை பந்தயத்தில் எப்படி ஓடுறோமோ, நம்ம ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம் நூறு மீட்ரு, அதில் எப்படி நம்ம நாலு பேரை போட்டியை வச்சுக்கிறோமோ, நம்மளோட இலக்குகளை நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம அதை நோக்கி ஓட முடியும். அது மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் எல்லாமே தானாக வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நம்மளுடைய பங்களிப்பை வெளிப்படுத்தணும். நம்ம என்ன கற்றுருக்கோம், நம்ம டெய்லி கிளாஸுக்கு போகிறோம், டெய்லி வந்து நம்ம படிக்கிறோம், டெய்லி புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறோம், இதனால் நமக்கு என்ன தெரிஞ்சிச்சு, இதை நம்ம இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்றத நம்ம நம்மளே ரிவலைஸ் பண்ணிக்கணும். டெய்லி இன்றைக்கி நம்ம முடிச்சிருக்கோம், காலையிலேருந்து என்ன நம்ம பத்து படிச்சிருக்கோம், காலையிலேருந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுறோம். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ஈவினிங் நம்ம தூங்கும் போது, நான் எப்பயுமே என்னோட என்கிட்ட இருக்க பழக்கம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்கணும் அதை ரிவைஸ் பண்ணுவேன். அதில் என்ன நல்லது நடந்திருக்கு, என்ன கெட்டது நடந்திருக்கு, அது மாதிரி நீங்கள் படித்ததை கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு நாளைக்கு ரிவைஸ் பண்ணுறோம். முந்தானத்து நடத்தின பாடத்தை நம்ம நினச்சா கூட இப்போ நம்ம கேட்க மாட்டோம், நமக்கு பதில் சொல்ல மாட்டோம். முந்தானத்தானப்பா நடத்தணும் எங்கப்பா அப்படின்னா நம்மளுடைய ஐக்கியூ டெவலப்மெண்ட்டை ரிவலைஸ் பண்ணணும், படித்ததை திருப்பி சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி ஈவெண்ட்ஸில் டக்கு டக்குன்னு இதே ஒரு போட்டி இருக்குது, நீங்கள் வந்து இதில் இந்தந்த தலைப்புன்றது முன்னாடி உங்களுக்கு சொல்லப்படவே இல்லை. அங்கே வந்து குழுக்கள் முறையில் எடுத்தோம், ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு தலைப்பு கொடுத்தோம். எல்லாருமே என்ன செஞ்சீங்க, அந்த ஸ்பாட்டில் வச்சு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் நீங்கள் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணலை, முன்னாடி எதுவும் இதை பற்றி தலைப்பை பற்றி தெரியாது, இது என்னன்றது தெரியாது, ஆனால் அந்த ஸ்பாட் டைமில் வந்து எல்லாமே பேசுனீங்க. அப்போ உனக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது, இதை பற்றி எவ்வளோ தெரிஞ்சிருக்க, இது இதனுடைய நோக்கங்கள் எவ்வளோ புரிஞ்சிருக்கு. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும்ப்பா. தேடினா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நமக்கு நான் சொன்ன மாதிரி நம்பிக்கைன்றது நம்ம மேலே நம்ம வச்சா மட்டும்தான் அடுத்தடுத்த காரியங்களை நம்ம நகர்த்தி போக முடியும். நல்ல ஃபங்க்ஷன் ஈவெண்ட் சார், மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு, இருந்தது நல்லா இருந்துச்சு சார். அஸ்ஸலாமு அலைக்கும்.